தமிழ் சினிமாவில் முக்கியமான நடிகர்களுள் ஒருவர் vishal. இவர் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த மார்க் ஆண்டனி திரைப்படம் மாபெரும் வெற்றியடைந்தது. இதனைத் தொடர்ந்து ரத்னம், துப்பறிவாளன் டூ ஆகிய படங்கள் வெளிவரவுள்ளது. vishal நடிப்பில் வெளிவந்த கலகலப்பான திரைப்படங்களில் ஒன்று தீராத விளையாட்டு பிள்ளை. இந்த படத்தை பிரபல இயக்குனர் திரு இயக்கியிருந்தார். இந்த படத்தில் விஷாலுடன் இணைந்து மூன்று கதாநாயகிகள் நடித்திருந்தனர். அதில் ஒருவர் தான் tanushree dutta. இவர் அந்த படத்தில் பிரகாஷ்ராஜின் தங்கையாகவும் நடித்திருந்தார். பாலிவுட் மூலம் திரையுலகில் அறிமுகமான இவர் தற்பொழுது சினிமாவிலிருந்து விலகி இருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுக்கு பின் இவர் எந்த ஒரு திரைப்படத்திலும் நடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. இந்த நிலையில நடிகை tanushree தத்தாவின் லேட்டஸ்ட் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. இந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் பலரும் தீராத விளையாட்டு பிள்ளை படத்தில் நடித்திருந்த நடிகையா இவர் ஆள் அடையாளம் தெரியாமல் மாறிவிட்டாரே என கூறி வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.